தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்பாக வெளியிடப்பட்ட கோயம்புத்தூர் மாவட்ட கல்வெட்டுக்கள் எனும் புத்தகத்தில் இந்திய அரசு மரபுகள் சந்திரகுலம் அல்லது சூரியகுலம் என்ற இரு வகை குலங்களில் அடங்கி கூறப்பெறுகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் சூரியகுலம் ஆதித்ய குலம் என்றும் அழைக்கப்பெறுகிறது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் கடத்தூரில் அமையப்பெற்ற மருதீசர் கோயில் மாமண்டபத்தில் காணப்படுகின்ற கல்வெட்டில் செங்கதிர் செல்வனேன் வண்ணாராதித்ய தேவனேன் ஆளுடையார் திருமருதுடையாருக்கு வைத்த சந்தியா தீபம் ஒன்று என்ற குறிப்பு காணப்படுகிறது. இந்த குறிப்புகளை கூர்ந்து கவனிக்கும் பொழுது வண்ணார் என்று இன்று அழைக்கப்படும் ராஜகுலத்தோர் சமூக மக்கள் இந்திய அரசு மரபுகளான ஆதித்ய குலம் என்றழைக்கப்படும் சூரிய குலத்தில் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்தனர் என்பது தெல்ல தெளிவாக அறிய முடிகிறது. வாழ்க ராஜகுலத்தோர், வளர்க ராஜகுலத்தோர் புகழ்.